ம். கர்த்தர் நல்லவர். நம்முடைய பிதா நம்மை குறித்து ஒரு ஆசையான திட்டத்தோடு கூட அஹ், இந்த பூமியில நம்மை அனுப்பியிருக்கிறார். மிகவும் ஒரு அவருக்கு ஒரு கனவு இருந்தது. அந்த கனவோடு கூட நம்மை இந்த பூமியில அனுப்பியிருக்கிறார் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும், விளங்கிக் கொள்ள வேண்டும். நீங்க வேதத்தை திறந்து பார்க்கும்போது வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிற ஒரு காரியத்தை நான் உங்களுக்கு காண்பிக்க விரும்புகிறேன். ஆதியாகமத்தின் புஸ்தகம், ஆதியாகமத்தின் புஸ்தகம் ம், முதலாம் அதிகாரம் ம், இருபத்தி ஏழாம் வசனம். முதலாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனம். தேவன் தம்முடைய சாயலாக மனுஷனை சிருஷ்டித்தார். தேவன் தம்முடைய சாயலாக மனுஷனை சிருஷ்டித்தார். அவனை தேவ சாயலாகவே சிருஷ்டித்தார். ஆணும் பெண்ணுமாக அவர்களை சிருஷ்டித்தார். பாருங்க, ஆண்டவர் மனுஷனை உண்டாக்கின போது, சிருஷ்டித்த போது அவனை அவனை தேவ சாயலாக சிருஷ்டித்தார். தம்முடைய சாயல். பாருங்க, நமக்கு கொடுத்திருக்கிற சாயல். உங்களை பார்த்தீங்கன்னா, கண்ணாடி முன்னாடி போய் பார்த்தீங்கன்னா நீங்க யாரை பார்க்கலாம்? யாருடைய சாயலை பார்க்கலாம்? தேவனுடைய சாயலை பார்க்கலாம். அப்படி பார்க்க வேண்டும் என்று அவர் விரும்பினார். எனவேதான் உங்களையும் என்னையும் அவர் சிருஷ்டித்தார். அடுத்து, பின்பு தேவன் அவர்களை நோக்கி, நீங்கள் பலுகி பெருகி பூமியை நிரப்பி அதை கீழ்ப்படுத்தி சமுத்திரத்தின் மச்சங்களையும் ஆகாயத்து பறவைகளையும் பூமியின் மேல் நடமாடுகிற சகல ஜீவ ஜந்துக்களையும் ஆண்டு கொள்ளுங்கள் என்று சொல்லி தேவன் அவர்களை ஆசீர்வதித்தார். பாருங்க, ஆண்டவர் தம்முடைய சாயலாய் சிருஷ்டித்து, இன்னைக்கு நிறைய பேர் விஞ்ஞானிகள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, குரங்கிலிருந்து மனிதன் வந்தான் அப்படின்னு சொல்லி அநேகர் நம்புறாங்க. ஆனா வேதம் அப்படி சொல்லவில்லை. தேவன் என்னுடைய சாயலாய் நான் உங்களை சிருஷ்டித்தேன், என்னுடைய சாயலாய் நான் உங்களை உருவாக்கினேன். உங்களை உருவாக்கினது மாத்திரம் அல்ல, உங்களை உருவாக்கினது மாத்திரமல்ல, நீங்கள் பலுகி பெருகி பூமியை நிரப்பி அதை கீழ்ப்படுத்தி சமுத்திரத்தின் மச்சங்களையும் ஆகாயத்து பறவைகளையும் பூமியின் மேல் நடமாடுகிற சகல ஜீவ ஜந்துக்களையும் ஆண்டு கொள்ளுங்கள் என்று சொல்லி தேவன் அவர்களை ஆசீர்வதித்தார். பாருங்க, ஆண்டவருடைய நோக்கம் அவங்க பலுகி பெருகணும், அடுத்து பூமியை நிரப்பணும், அதை கீழ்ப்படுத்தணும், சமுத்திரத்தின் மச்சங்களையும் ஆகாயத்து பறவைகளையும் பூமியின் மேல் நடமாடுகிற சகல ஜீவ ஜந்துக்களையும் ஆண்டு கொள்ளுங்கள் என்று சொல்லி தேவன் அவர்களை ஆசீர்வதித்தார். பாருங்க, தேவலாக தேவ சாயலாய் சிருஷ்டித்தார், நீங்கள் பலுகி பெருகுங்கள் என்றார். அடுத்து நான் சிருஷ்டித்த எல்லாவற்றின் மேலும் நீங்கள் ஆளுகை செய்யுங்கள் என்று அவர்களை ஆசீர்வதித்தார். தேவனுடைய கனவு தான் பிரியமானவர்களே. ஆதாமை குறித்து, மனு வர்க்கத்தை குறித்து தேவனுடைய திட்டம் இதுதான். விளங்குதா? இந்த தேவனுடைய திட்டத்தை ஆதாம் விளங்காதனால அவன் பிசாசுக்கு செவி கொடுத்து பாவம் செய்து தேவனை விட்டு தூரமா போயிட்டான். ஆனா இதே மாதிரி தான் இன்றைக்கும் தேவன் உங்களை ரட்சித்த நோக்கத்தை, திட்டத்தை நோ அவர் உங்களை மீட்டு கொண்ட நோக்கத்தை நீங்கள் அறியாமல் இருக்கக்கூடாது என்று நான் உங்களை வேண்டிக் கொள்கிறேன். எப்படி எப்படி ஆதாம் தேவ சாயலாய் உண்டாக்கப்பட்ட மனுஷன், அவன் என்ன நோக்கத்துக்காக உண்டாக்கப்பட்டானோ அதை அவன் அறியாதபடியினால் அவன் பிசாசினால் ஏமாற்றப்பட்டது போல, இன்றைக்கு கர்த்தர் உங்களை ரட்சித்த நோக்கத்தை நீங்கள் அறியாமல் நீங்கள் வஞ்சிக்கப்பட்டு போகக்கூடாது என்பதைத்தான் பவுல் கொரிந்தியர்ல எழுதும்போது சொன்னார். உங்கள் மனம் கிறிஸ்துவை பற்றிய உண்மையினின்று விலகுமோ என்று நான் பயந்திருக்கிறேன் என்று அவர் சொன்னார். அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டாம் அதிகாரத்துல பார்க்கும்போது பதினெட்டாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம் ரெண்டுல பதினெட்டு, பின்பு தேவனாகிய கர்த்தர் மனுஷன் தனிமையாய் இருப்பது நல்லதல்ல, ஏற்ற துணையை அவனுக்கு உண்டாக்குவோம் உண்டாக்குவேன். பாருங்க, மனுஷன் தனிமையாய் இருப்பது நல்லது அல்ல, ஏற்ற துணையை அவனுக்கு உண்டாக்குவேன். பிரியமானவர்களே, இன்றைக்கு ஒரு மனுஷனுக்கு ஏற்ற துணையை அவன் கேட்கல, அவரே அவனுக்கு என்ன செய்தார்? துணையை உண்டாக்கினார். இப்படி மனுஷனுக்கு என்னெல்லாம் தேவையோ, ஆளுகை, பலுகி பெருகி பூமியை நிரப்புங்கள், அடுத்து ஏற்ற துணை நான் உண்டாக்குவேன். ரட்சி தேவனால் நீங்கள் ரட்சிக்கப்பட்டது உண்மையானால் இப்படி உங்களுக்கு ஒரு ஏற்ற துணையை கர்த்தர் தந்திருக்கிறார் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். உங்களுக்கென்று ஒரு ஏற்ற துணை, ஒரு ஏற்ற துணை. இன்றைக்கு அவர் பரிசுத்த ஆவியாகிய தேற்றரவாளனை உங்களுக்கு ஏற்ற துணையாளராய் தந்திருக்கிறார். எத்தனை பேர் இதை விளங்கி கொண்டிருக்கிறீர்கள்? இன்றைக்கு பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கு ஏற்ற துணையாய் உங்களுக்கு எனக்கும் கொடுக்கப்பட்டிருக்கிறார். ஏற்ற துணைனா அவர்தான். உங்கள் ஒவ்வொருவருக்கும் அப்படிப்பட்ட ஏற்ற துணையை கர்த்தர் கொடுத்திருக்கிறார் என்பதை எத்தனை பேர் நம்ம விளங்கி இருக்கிறோம், புரிந்திருக்கிறோம், அறிந்திருக்கிறோம்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. எப்படி ஆதாமுக்கு ஏற்ற துணை, அதே மாதிரி உங்களுடைய ஆத்துமாவுக்கு ஏற்ற துணை யாரு மட்டும்தான்? பரிசுத்த ஆவியானவர் மட்டும்தான். பிரியமானவர்களே, அப்படிப்பட்ட தேவன் நம் மீது கரிசனையாய் இருந்து, நம் மீது அன்பாய் இருந்து, நம் மீது மிக பொறுப்பும் உத்தரவாதமாய் இருந்து நம்மை கண்காணித்து அவர் நடத்த விரும்புகிறார். மூன்றாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்தில் நீங்க பார்க்கும்போது, ம்
நீ பூமியிலிருந்து எடுக்கப்பட்ட பின்பு அவர் ஆதாமை நோக்கி, நீ உன் மனைவியின் வார்த்தைக்குச் செவிகொடுத்து, புசிக்க வேண்டாம் என்று நான் உனக்கு விலக்கின விருட்சத்தின் கனியைப் புசித்ததினாலே பூமி உன் நிமித்தம் சபிக்கப்பட்டிருக்கும்.
ம் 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 பாருங்க, ஆண்டவர் இவன் ஆளுகை செய்து, இவன் எல்லாவற்றின் மேலும் ஆளுகை செய்து இருக்க வேண்டியவன், இப்போ இவன் ஆண்டவர் விலக்கின அந்த கனியை புசித்தபடினால், அவருடைய திட்டத்தை அறியாதபடினால், இப்ப எங்க வந்து எங்க வந்துட்டான்? உன் நிமித்தம் பூமி சபிக்கப்பட்டிருக்கும். பாருங்க, ஆசீர்வதிக்கப்பட்ட இடத்துல ஆனா கர்த்தர் இவன் என்ன செய்யல? சபிக்கல. உன் நிமித்தம் பூமி சபிக்கப்பட்டிருக்கும். பாருங்க, இவ்வளவு ஆசீர்வாதமான இந்த பூமி இவன் கீழ்ப்படியாம போனதுல பூமி இப்போ சபிக்கப்பட்டு போச்சு. ஆனா அவனுக்கு ஆண்டவர் என்ன கொடுக்கல? சாபத்தை கொடுக்கல. நான்காம் அதிகாரத்துல ஒன்பதாம் வசனம் படிங்க.
கர்த்தர் காயீனை நோக்கி, உன் சகோதரனாகிய ஆபேல் எங்கே?
ம்
என்றார்.
ம்
அதற்கு அவன், நான் அறியேன் சகோதரனுக்கு நீ காவலோ என்றார்.
என்றான். ஆ,
அதற்கு அவர், என்ன செய்தாய்?
என்ன செய்தாய்?
உன் சகோதரனுடைய இரத்தத்தின் சத்தம் பூமியிலிருந்து என்னை நோக்கிக் கூப்பிடுகிறது.
ம் கூப்பிடுகிறது.
இப்பொழுது உன் சகோதரனுடைய இரத்தத்தை உன் கையிலே வாங்கிக் கொள்ள தன் வாயைத் திறந்த இந்த பூமியிலே நீ சபிக்கப்பட்டிருப்பாய்.
ம் ம் நீ சபிக்கப்பட்டிருப்பாய். பாருங்க, ஆசீர்வாதம். முதல்ல ஆசீர்வாதத்தை இவன் சரியா பயன்படுத்தல அப்படிங்கும் போது இவன் கீழ்ப்படியாமையினால போய் பாவம் செய்கிறான். பாவம் செய்த போது பூமி சபிக்கப்படுது. இப்ப அடுத்த கட்டகரிக்கு எங்க போறான்? அடுத்து சகோதரன் என்ன செய்தான்? பயக்கிறான், கொலை செய்கிறான். இப்பொழுது இந்த பூமியில் நீ சபிக்கப்பட்டிருப்பாய். பாருங்க, ஆசீர்வாதமாய் வாழ வேண்டிய மனுஷன், பலுகி பெருகி பூமியை நிரப்ப வேண்டிய மனுஷன், எல்லாவற்றையும் ஆளுகை செய்ய வேண்டிய மனுஷன் இப்ப எங்க வந்துட்டான்? சாபத்திற்குள்ளாய் வந்து விட்டான். பிரியமானவர்களே, இது தேவன் நினைத்திருந்த தேவ சாயலாய் உண்டாக்கப்பட்ட தேவனுடைய மகிமையினால் சிருஷ்டிக்கப்பட்ட இந்த மனுஷன் இப்ப எந்த நிலைமைக்கு வந்துட்டான் பாருங்க. பூமி சபிக்கப்பட்டுருச்சு. இப்ப இவன் என்ன செய்யப்பட்டான்? சபிக்கப்பட்டான். பிரியமானவர்களே, எவ்வளவு ஒரு மோசமான மோசமான கேடான நிலைமைக்கு மனுஷன் தள்ளப்பட்டு விட்டான். ஆனா இப்படிப்பட்ட இடத்திலிருந்து கர்த்தர் உங்களையும் என்னையும் ரட்சிக்கும்படி மீட்கும்படி பிதாவானவர் இந்த பூமிக்கு தம்முடைய குமாரனை அனுப்பி கல்வாரி சிலுவையிலே நம்முடைய எல்லா சாபத்தையும், நமக்கு வரவேண்டிய அத்தனை சாபத்தையும் அவர் ஏற்றுக்கொண்டு நம்மை அந்த நியாயப்பிரமாணத்தின் சாபத்திற்கு நம்மை நீங்களாக்கி ரட்சித்துக் கொண்டார். இது நம்முடைய ஆத்மாவுக்கு எவ்வளவு இளைப்பாறுதலையும் எவ்வளவு சமாதானத்தையும் எவ்வளவு ஆசீர்வாதத்தையும் திரும்ப நமக்கு கொடுக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே நீங்க பார்க்கும்போது ஆஹ் ஆதியாகமம் ஒன்பதாம் அதிகாரம் அந்த முதலாம் உலகம் நோவாவின் காலத்திலே அழிக்கப்பட்டது. நோவாவின் காலத்திலே அழிக்கப்பட்ட பின்பு அந்த இரண்டாம் உலகத்திலே இரண்டாம் உலகத்திலே ஆதியாகமம் ஒன்பதாம் அதிகாரம் முதல் வசனம், பின்பு தேவன் நோவாவையும் அவன் குமாரரையும் ஆசீர்வதித்து. இப்ப என்ன செய்றாரு? நோவாவையும் அவன் குமாரரையும் ஆசீர்வதித்து. நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா ஆஹ், ஆறாம் அதிகாரத்துல ஆறாம் அதிகாரம் எட்டாம் வசனம், நோவாவுக்கோ கர்த்தருடைய கண்களில் கிருபை கிடைத்தது. நோவாவுக்கோ கர்த்தருடைய கண்களில் கிருபை கிடைத்தது. இந்த முழு உலகத்திலையும் பாருங்க, ஒரு மனுஷனுக்கு மாத்திரம்தான் கர்த்தருடைய கண்களில் கிருபை கிடைத்தது என்று நாம் பார்க்கிறோம். அப்போ அந்த கிருபை கிடைத்த மனுஷன் அதுக்கப்புறம் அந்த புது உலகத்துல வாரான். ரெண்டாம் உலகத்துல அவன் குடும்பத்துல வரும்போது தேவன் நோவாவையும் அவன் குமாரரையும் ஆசீர்வதித்து, நீங்கள் பலுகி பெருகி பூமியை நிரப்பு, நீங்கள் பலுகி பெருகி பூமியை நிரப்புங்கள். அடுத்து
உங்களை பற்றிய பயமும் அச்சமும் பூமியிலுள்ள சகல மிருகங்களுக்கும் ஆகாயத்திலுள்ள சகல பறவைகளுக்கும் உண்டாயிருக்கும்.
பயமும் அச்சமும் ஆ உண்டாயிருக்கும். ஆ
பூமியிலே நடமாடுகிற யாவும் சமுத்திரத்தின் மச்சங்கள் யாவும் உங்களுக்கு கையளிக்கப்பட்டன.
ஆ ம் கையளிக்கப்பட்டன. ஆ
நடமாடுகிற ஜீவ ஜந்துக்கள் யாவும் உங்களுக்கு ஆகாரமாய் இருப்பதாக.
ம் ஆ
பசும் பூண்டுகளை உங்களுக்கு தந்தது போல அவைகள் எல்லாவற்றையும் உங்களுக்கு தந்தேன்.
ஆ திரும்பவும் கர்த்தர் அந்த இரண்டாம் உலகத்துல கர்த்தர் அவனை நோவாவை ஆசீர்வதித்து அவன் குடும்பத்தை ஆசீர்வதித்து, நீங்கள் பலுகி பெருகி பூமியை நிரப்புங்கள். ஏன்னா கர்த்தருடைய கண்களில் உங்களுக்கு என்ன செய்ய என்ன கிடைச்சிருக்கு? கிருபை கிடைத்திருக்கிறது. எனவே கிருபை உங்களை ஆசீர்வதிக்கிறது மாத்திரம் இல்ல, உங்களை பலுகி பெருக பண்ணுகிறதா இருக்கிறது. அப்படியானால் அந்த கிருபை பெற்ற மனுஷன் நோவா தேவனோடு சஞ்சரித்தான் என்று நாம் பார்க்கிறோம். எனவே கிருபை பெற்ற ஒரு மனுஷன், நீங்கள் இந்த பூமியில கிருபை பெற்றிருப்பீர்களானால் உங்களுடைய ஆத்மா தேவனோடு சஞ்சரிக்கிற ஒன்றாய், தேவனோடு நடக்கிற ஒன்றாய், தேவனோடு இந்த பூமியில உலாவுகிற ஒன்றாய் இருக்கும். ஏதேன் தோட்டத்துல கர்த்தர் ஆதாமோடு உலாவினார் என்று பார்க்கிறோம். இப்பமும் நோவா தேவனோடு சஞ்சரித்துக் கொண்டிருந்தான் என்று பார்க்கிறோம். இதே பூமியில நீங்க இயேசு இந்த பூமியில வந்து என்ன செய்தார்? பூமியிலே மனுமக்களுடனே எருசலேமிலே அவர் தேவாலயத்திலே ஜனங்கள் மத்தியிலே சந்து சஞ்சரித்துக் கொண்டிருந்தது போல உங்கள் மூலமாய் தேவன் இந்த பூமியிலே சஞ்சரிக்க விரும்புகிறார், வாழ விரும்புகிறார் என்பதை நீங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். சும்மா ஏதோ பரலோகம் போறதில்ல, ஆண்டவரே இங்க உண்டா நம்ம கூட இருக்கிறார் பாருங்க. ஏன்னா ஆறாம் வசனம் சொல்லியிருக்கு, யோ நோ ஆதியாகமம் ஒன்பது ஆறு.
மனுஷன் தேவ சாயலில் உண்டாக்கப்பட்டான்.
மனுஷன் யாருடைய சாயல்? யாருடைய சாயல்? யாருடைய சாயல்? யார் சாயல்? தேவனுடைய சாயல். நான் தேவனுடைய சாயல். எவ்வளவு மகிமையான நம்பிக்கை, எவ்வளவு மகிமையான சந்தோஷம். எத்தனை பேர் சொல்ல முடியும் நான் தேவ சாயல்? பாடல் பாடுகிறோம், தேவ சாயல் ஆக மாறி தேவனோடிருப்பே, நானும் தேவனோடிருப்பே. நாம் தேவ சாயல்ல உண்டாக்கப்பட்டபடினால் தேவ சாயலை இழந்தவன் மீண்டும் தேவ சாயலை அடைய வேண்டும் என்றுதான் தேவன் விரும்புகிறார்.
சரியா? எனவே அந்த தேவ சாயலை இழந்த நீ நீ திரும்பவும் தேவ சாயலை அடைய வேண்டும் என்று விரும்பி உன்னை ரட்சித்து, உன்னை அழைத்து, உன்னை ஆசீர்வதித்து, உன்னை பலுக பண்ணி பெருக பண்ணி ஆளுகை தந்து பிரியமானவர்களே உன்னை ராஜாவாய் ஆசாரியனாய் அவர் நடத்த விரும்புகிறார். இந்த தேவ திட்டத்தை நீங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும், விளங்கிக் கொள்ள வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். ஏதோ நம்ம ஞாயிற்றுக்கிழமை போய் ஆண்டவரை கும்பிட்டு கோயில் போறது மாதிரி கிடையாது. தேவன் அப்படி உங்களை பலுகி. அடுத்து ஏழாம் வசனம் படிங்க.
நீங்கள் பலுகிப் பெருகி
நீங்கள் பலுகி பெருகி
பூமியிலே திரளாய் வர்த்தித்து விருத்தியாகுங்கள் என்றார்.
விருத்தியாகுங்கள் என்றார். ஆண்டவர் திரும்ப என்ன சொல்றாரு? இந்த பூமியில பலுகி பெருகி பூமியிலே திரளாய் வர்த்தித்து விருத்தியாகுங்கள். வர்த்தித்து விருத்தி, வர்த்தித்து விருத்தி. பிரியமானவர்களே, இது எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் தெரியுமா? இப்படித்தான் தேவன் நம்மை இருக்க வேண்டும் என்று விரும்புகிறார். அடுத்து இப்படிப்பட்ட தேவன், இப்படிப்பட்ட தேவன் நமக்கு இருக்கிறபடி நாம் நாம் தேவன் எப்படிப்பட்டவர் என்பதையும், தேவன் எனக்காக என்ன செய்திருக்கிறார் என்பதையும், நான் எப்படிப்பட்ட எப்படி சிருஷ்டிக்கப்பட்டவன் என்பதையும் நீங்கள் விளங்கி கொண்டீர்களானால் உங்க வாழ்க்கையில டெய்லி இடைவிடாமல் மகிழ்ச்சியாய் சந்தோஷமாய் நாம் வாழ வாழ முடியும். பயம் இல்லாமல் வாழ முடியும். பிரியமானவர்களே, அதை பவுல் சொல்லும்போது சொல்கிறார். ரோமர் நிருபம் எட்டாம் அதிகாரம், ரோமர் எட்டாம் அதிகாரம். இந்த ஸ்லாக்கியம் எல்லாருக்கும் இல்லை, அதை நீங்க புரிந்து கொள்ள வேண்டும். ரோமர் எட்டு இருபத்தெட்டு. அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுபவர்களுக்கு சகலமும் சகலமும் எல்லா நன்மைக்காக. நீ அவரிடத்தில் அன்பு கூறு கூறுவதற்கு உன்னை தெரிந்து கொண்டார் அப்படின்னு சொன்னா, அவரிடத்தில் அன்பு கூறுவதற்கு உன்னை தெரிந்து கொண்டார்னு சொன்னா உனக்கு நடக்கிறதெல்லாம் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது என்று அறிந்திருக்கிறோம். தம்முடைய குமாரன் அநேக சகோதரருக்குள்ளே முதற் பேரானவராய் இருக்கும் பொருட்டு தேவன் எவர்களை முன்னறிந்தாரோ அவர்களை தமது குமாரனுடைய சாயலுக்கு ஒப்பாயிருப்பதற்கு முன்குறித்திருக்கிறார். பாருங்க, அங்க தேவ செயல் பார்த்தோம், இங்க யாருடைய சாயல்? குமாரனுடைய சாயலுக்கு ஒப்பாயிருப்பதற்கு முன்குறித்திருக்கிறார். தேவ சாயலை உண்டாக்கின மனுஷன் தேவ சாயலை இழந்தான். இப்பொழுது குமாரனை அனுப்பி இப்பொழுது குமாரனுடைய சாயலுக்கு ஒப்பாய் இருப்பதற்கு உங்களையும் என்னையும் தெரிந்து கொண்டிருக்கிறார், முன்குறித்திருக்கிறார், அழைத்திருக்கிறார். இந்த அறிவு, இந்த புரிதல், இந்த ஞானம் உங்களுடைய ஆத்மாவுக்கு இருக்கும்போது மாத்திரம்தான் நீங்கள் இதை அனுபவிக்க முடியும். அடுத்து எவர்களை முன்னறிந்தாரோ அவர்களை அழைத்தும் இருக்கிறார். எவர்களை அழைத்தாரோ அவர்களை நீதிமான்களும் ஆக்கி இருக்கிறார். எவர்களை நீதிமான்கள் ஆக்கினாரோ அவர்களை மைமைப்படுத்தியும் இருக்கிறார். இவைகளை குறித்து நாம் என்ன சொல்லுவோம்? தேவன் நம்முடைய பட்சத்தில் இருந்தார் நமக்கு விரோதமாய் இருப்பவன் யார்? அப்போ ஒருவனும் உன்னை கீழ்ப்படுத்தவே முடியாது, ஒருவனும் உன்னை ஆளுகை செய்ய முடியாது, ஒருவனும் உன்னை சிறுமைப்படுத்த முடியாது. பிரியமானவர்களே, இப்படிப்பட்ட மேலான பாக்கியத்தை, சிலாக்கியத்தை இந்த பூமியில நீங்களும் நானும் அனுபவிக்கும்படிக்கு கர்த்தர் உங்களை தெரிந்து கொண்டிருக்கிறார், அழைத்திருக்கிறார், பரிசுத்தமாக்கி இருக்கிறார், நீதிமான்களாக்கி இருக்கிறார். தம்முடைய சொந்த குமாரன் என்றும் பாராமல் நம்ம எல்லாருக்காகவும் அவரை ஒப்பு கொடுத்தவர் அவரோட கூட மற்ற எல்லாவற்றையும் நமக்கு அருளாதிருப்பது எப்படி? அங்கே ஒரு கேள்விக்குறி. தேவன் தெரிந்து கொண்டவர்கள் மேல் குற்றம் சாட்டுகிறவன் யார்? தேவனே அவர்களை நீதிமான்களாக்குகிறவர். ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கிறவன் யார்? கிறிஸ்துவே மரித்தவர், அவரே எழுந்தும் இருக்கிறவர், அவரே தேவனுடைய வலது பாரிசத்திலும் இருக்கிறவர், எனக்காக வேண்டுதல் செய்கிறவரும் அவரே. உமது நிமித்தம் எந்நேரமும் கொல்லப்படுகிறோம், அடிக்கப்படும் ஆடுகளைப் போல எண்ணப்படுகிறோம் என்று எழுதியிருக்கிறபடி நேரிட்டாலும் கிறிஸ்துவின் அன்பை விட்டு நம்மை பிரிப்பவன் யார்? கிறிஸ்துவின் அன்பு என் மீது அவ்வளவாய் இருக்கிறது. கிறிஸ்துவின் அன்பு அது இணையற்ற அன்பு. ஒரு தாய் தன் பிள்ளையின் மேல் இருக்கிற அன்பை விட கிறிஸ்து என் மீது வைத்திருக்கிற அன்பு, என் ஆத்துமாவின் மீது வைத்திருக்கிற அன்பு அவ்வளவு மிக பெரியது, அவ்வளவு அளவற்றது, அவ்வளவு உறுதியானது என்பதை ஒரு மனுஷன் புரிந்து கொண்டான்னா புரிந்து கொண்டான் என்றால் அந்த அன்பை அவன் பற்றி கொள்வான், அந்த தேவனை அவன் பற்றி கொள்வான். அடுத்து உபத்திரவமோ வியாகுலமோ துன்பமோ பசியோ நிர்வாணமோ நாசமோசமோ பட்டயமோ இவை எல்லாவற்றிலேயும் நாம் நம்மில் அன்பு கூறுகிறவாலே, அங்கே ஆசீர்வதித்தார், இங்கே நம்மில் அன்பு கூறுகிறார். அங்கே ஆசீர்வாதம், இங்கே அன்பு. பிரியமானவர்களே, இந்த அன்பை நீங்க எண்ணி பாருங்கள், அந்த அன்பை எண்ணி பாருங்கள், கல்வாரி சிலுவையினுடைய அன்பை எண்ணி பாருங்கள். நம்மில் அன்பு கூறுகிறவர்களாலே முற்றும் ஜெயம் கொள்ளுகிறவர்களாய் இருக்கிறோமே. மரணமானாலும் ஜீவனானாலும் தேவதூதர்களானாலும் அதிகாரங்களானாலும் வல்லமைகளானாலும் நிகழ் காரியங்களானாலும் வரும் காரியங்களானாலும் உயர்வானாலும் தாழ்வானாலும் வேறெந்த சிருஷ்டியானாலும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இயேசுவில் உள்ள தேவனுடைய அன்பை விட்டு நம்மை பிரிக்க மாட்டாதென்று நிச்சயித்திருக்கிறேன். ஒரு நிச்சயம் உண்டு தேவனுடைய பிள்ளைகளுக்கு, இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால் மீட்கப்பட்டவர்களுக்கு.
இயேசு கிறிஸ்துவின் பிதாவினால் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களுக்கு ஒரு நிச்சயம் உண்டு. அந்த நிச்சயம் என்னன்னா, தேவன் என்னை நேசிக்கிற நேசத்திலிருந்து ஒரு நாளும் அவர் பின்வாங்கவே மாட்டார் என்ற அறிவு அவனுடைய ஆத்மாவிலே இருக்கும். பிரியமானவர்களே, அப்படிப்பட்ட ஒரு அறிவு உங்களுடைய ஆத்மாவில இல்லாமல் இருக்குமானால் பிரியமானவர்களே, நாம் கடமையாய், நாம் புரியாதவர்களாய், நாம் ஒன்றுமே விளங்காதவர்களாய் போயிடும். ஆனா இதை விளங்கி கொண்ட தாவீது என்ன சொல்றான் தெரியுமா? சங்கீதம் அறுபத்தி மூன்று எட்டு படிங்க. சங்கீதம் அறுபத்தி மூன்று எட்டு வாசிங்க.
என் ஆத்துமா உம்மை தொடர்ந்து
என் ஆத்துமா உம்மை தொடர்ந்து பற்றி கொண்டிருக்கிறது. என் ஆத்துமா உம்மை தொடர்ந்து பற்றி கொண்டிருக்கிறது. எவ்வளவு ஒரு தைரியமாய் தேவனிடத்துல அவன் பேசுறான் பார்த்தீங்களா? என் ஆத்துமா தொடர்ந்து. இப்படி நாம சொல்ல முடியுமா? சொல்றோமா? இதுதான் கேள்வி. இப்படிப்பட்ட வாஞ்சையும் தாகமும் நமக்கு இருக்கிறதா? அதுதான் கேள்வி. சங்கீதம் இருபத்தஞ்சு ஒண்ணு,
கர்த்தாவே, உம்மிடத்தில் என் ஆத்துமாவை உயர்த்துகிறேன்.
உம்மிடத்தில் என் ஆத்துமாவை உயர்த்துகிறேன். உம்மிடத்தில் என் ஆத்துமாவை உயர்த்துகிறேன். நீங்க உங்க ஆத்துமாவை தேவனிடத்தில் உயர்த்தி தேவனை நேசித்து தேவன் நேசிக்கிறதை உங்களுடைய ஆத்துமா புரிந்து கொள்ளுமானால் இந்த பூமியில உங்களைப் போல ஆசீர்வதிக்கப்பட்டவன் யாருமே கிடையாது. உங்களைப் போல தேவனால் எண்ணப்படுகிறவன் யாருமே கிடையாது. உங்களை உங்களைப் போல தேவனால் புகழப்படுகிறவன் யாருமே கிடையாது. சொல்லப்போனா தாவீது அதான் சொன்னாரு, என் தாவீது என் இருதயத்திற்கு ஏற்றவன். ஆத்துமாவை குறித்து அவன் பல முறை பல இடங்கள்ல ஆத்துமாவை கொண்டு கர்த்தரை துதிக்கிறான், ஆத்துமாவினால் கர்த்தரை உயர்த்துகிறான், ஆத்துமாவினால் கர்த்தரை பற்றி கொண்டிருக்கிறான். அவனை போல ஆத்துமாவை குறித்து அறிவுள்ளவனாய் பேசுறது பைபிள்ல யாருமே இல்லை. பிரியமானவர்களே, தேவன் பேசி இருக்கிறார், ஆனால் மனிதன் பேசினது அவனை போல வேற ஒருத்தருமே பேசல. எனவே உங்களுடைய ஆத்துமா தொடர்ந்து உம்மை பற்றி கொண்டிருக்கிறது. என் ஆத்துமா தேவனை தொடர்ந்து பற்றி கொண்டிருக்கு. இந்த இடத்துல நம்முடைய இருதயம் இருக்குமானால் நாம் எதையும் குறித்தும் கலங்க மாட்டோம், சோர்ந்து போக மாட்டோம். வேதம் சொல்லுகிறது, எபிரேயர் பதிமூன்று பதினேழு வாசிங்க. எபிரேயர் பதிமூன்று பதினேழு.
உங்களை நடத்துகிறவர்கள் உங்கள் ஆத்துமாக்களுக்காக உத்தரவாதம் பண்ணுகிறார். சரீரத்திற்கு அல்ல, ஆத்துமாவிற்கு உத்தரவாதம். பிரியமானவர்களே, எத்தனை பேர் உங்க ஆத்துமாவை குறித்து யோசிக்கிறீர்கள்? ஆத்துமாவை குறித்து உத்தரவாதம் உள்ளவர்களாக இருக்கிறீர்கள்? உங்களுடைய ஆத்துமாவுக்கு ஒரு பொறுப்பு இருக்கிறது என்பதை அறிந்திருக்கிறீர்கள். ஆத்துமாக்களுக்காக உத்தரவாதம் பண்ணுகிறவர்களாய் விழித்திருக்கிறவர்களானபடியால் அவர்கள் துக்கத்தோடைய அல்ல சந்தோஷத்தோட அதை செய்யும்படிக்கு அவர்களுக்கு கீழ்ப்படிந்து அடங்குகள். அவர்கள் துக்கத்தோட அப்படி செய்தால் பிரயோஜனமாய் இருக்க மாட்டாது. அப்படின்னா உங்க வாழ்க்கையில ஆத்துமாவை குறித்த அறிவும் ஆத்துமாவை குறிய நன்மைகளையும் ஆத்துமாவுக்குரிய மேன்மையும் நீங்கள் தேடாவிட்டால் உங்க வாழ்க்கை ஆசீர்வாதமாய் இருக்குமா என்பது கேள்விக்குறிதான். ஏன்னா நீங்க வச்சிருக்கிறது சரீரத்துல, உலகத்துல. ஆனா ஆண்டவர் பார்க்கிறது எல்லாமே ஆவிக்குரிய ஆசீர்வாதத்தினால நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார் என்பதை நாம் பார்க்கிறோம். எபேசியர்கள் நிருபம் முதலாம் அதிகாரம், எபேசியர் எபேசியர்கள் நிருபம் மூன்றாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பிதாவாகிய தேவனுக்கு ஸ்தோத்திரம். அவர் கிறிஸ்துவுக்குள் உன்னதங்களிலே ஆவிக்குரிய சகல ஆசீர்வாதத்தினாலும் நம்மை ஆசீர்வதித்து இருக்கிறார். இந்த ஆசீர்வாதத்தை காணும் கண்கள் பாக்கியமான்கள், பாக்கியமானவைகள். இந்த ஆசீர்வாதம் நாம் முதல்ல பார்த்தோம், பூமியில பலுகி பெருகி அதை கீழ்ப்படுத்தி ஆண்டு கொள்ளுங்கிறத பூமிக்குரிய ஆசீர்வாதம். இப்போ கர்த்தர் எந்த ஆசீர்வாதத்தை கொடுத்துட்டாரு? உன்னதத்திலே, எப்படி கிறிஸ்துவுக்குள் உன்னதங்களிலே ஆவிக்குரிய சகல ஆசீர்வாதத்தினாலும். இந்த ஆசீர்வாதம் ஆதாமுக்கு கிடையாது, பழைய ஏற்பாட்டுல வாழ்ந்தவங்களுக்கு கிடையாது. இந்த வர இந்த வாழ் இந்த ஆசீர்வாதம் பிரியமானவர்களே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால மீட்கப்பட்ட ஆத்துமாவிற்கு கிடைத்திருக்கிற மிகப்பெரிய உன்னதமான ஆசீர்வாதம் என்ன அப்படின்னா, அவர் கிறிஸ்துவுக்குள் உன்னதங்களிலே ஆவிக்குரிய சகல ஆசீர்வாதத்தினாலும் நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார். இந்த அறிவு நம்முடைய ஆத்மாவிலே, இந்த அறிவு நம்முடைய ஆவியிலே விளங்கிக் கொள்வோமானால் பிரியமானவர்களே, உங்களுடைய வாழ்க்கை அதற்கேற்றாற் போல் இருக்கும், அதற்கேற்றாற் போல் உங்களுடைய சிந்தனை இருக்கும், அதற்கு ஏற்றாற் போல் உங்களுடைய நடை இருக்கும், அதற்கு ஏற்றாற் போல் உங்களுடைய வார்த்தை இருக்கும், அதற்கு ஏற்றாற் போல் உங்க வாழ்க்கை இருக்கும் பிரியமானவர்களே. எனவே கர்த்தர் நம்மை, ஏன்னா நாலாவது வசனம் படிங்க, தமக்கு முன்பாக நாம் அன்பிலே பரிசுத்தம் உள்ளவர்களும் குற்றமில்லாதவர்களுமாய் இருப்பதற்கு அவர் உலக தோற்றத்திற்கு முன்னே கிறிஸ்துவுக்குள் நம்மை தெரிந்து கொண்டார். கிறிஸ்துவுக்குள் நம்மை உலக தோற்றத்திற்கு முன்னே நம்மை தெரிந்து கொண்டார். இதுதாங்க தேவனுடைய மிகப்பெரிய உன்னதமான திட்டம். இப்படி தேவனுடைய உன்னதமான திட்டத்தையே நாம் தெரிந்து கொள்ளும்படி உங்களுடைய மனக்கண்களை திறந்திருக்கிறாரே, நீங்க எவ்வளவு பாக்கியவான்கள். கிறிஸ்துவுக்குள் நம்மை தெரிந்து கொண்டபடியே பிரியமானவர்களுக்குள் தாம் நமக்கு தந்து அருளின தம்முடைய கிருபையின் மகிமைக்கு புகழ்ச்சிக்காக. பிரியமானவர்கள், அப்படியானால் அவர் நமக்கு கிருபையை என்ன என்ன செய்துவிட்டார்? தந்து விட்டார். தம் தம்முடைய தயவுள்ள சித்தத்தின்படியே நம்மை இயேசு கிறிஸ்து மூலமாய் தமக்கு சுவிகார புத்திரராகும்படி முன்குறித்திருக்கிறார். பிரியமானவர்களே, ஆதாமுக்கு இல்லாத சிலாக்கியம், அவன் தேவசாயலாய் உண்டாக்கப்பட்டவன். இன்றைக்கு நாம் தேவசாலாய் மாத்திரமல்ல, அவருடைய புத்திரர்களாய், அவருடைய குமாரர்களாய், அவருடைய சாயலை வெளிப்படுத்துவதற்கு கர்த்தர் நம்மை உலக தோற்றத்திற்கு முன்பே தெரிந்து கொண்டிருக்கிறபடினால் இதை ஒவ்வொரு நாளும் எண்ணி நீங்கள் நன்றி சொல்வீர்களானால், உங்களுடைய ஆத்மாவில நன்றி சொல்வீர்களானால் நீங்கள் சோர்ந்து போக மாட்டீர்கள், சந்தோஷமாய் இருப்பீர்கள், மகிழ்ச்சியாய் இருப்பீர்கள். எல்லா சூழ்நிலையிலும் நீங்கள் ஜெயம் கொண்டவர்களாய் இருப்பீர்கள். அப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்வதற்கு கர்த்தர் தாமே நமக்கு உதவி செய்வாராக. ஆமேன், ஆமேன். ஜெய்.